அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் Januartsல இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து dampproof வந்து Recoating பண்றதை பத்தி ஒரு சின்ன வீடியோ. இது இதை பார்த்தீங்கன்னா நம்ம dampproof ஏற்கனவே அடிச்சு ஒரு நாலு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. திரும்ப ரீகோட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து திரும்ப நம்ம அது ரீகோட் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக பார்த்தீங்கன்னா dampproof வந்து டென் இயர்ஸ் வாரண்டியுடன் வந்து நம்ம asianpaintsல போட்டுருக்காங்க. அது எப்படி பண்ணுறது, Recoating பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ தான். இது வந்து ரீகோட் பண்ணணும்னா ப்ரைமர் போடலாமா போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அது எப்படி அடிக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம dampproofனாலே நம்ம வந்து ப்ரைமர்ன்றது தேவையில்லை. அதை வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணக்கூடிய பொருள் தான் அது. நம்ம டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இருக்கு ஏற்கனவே முன்னாடியே வந்து நம்ம ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு இது dampproof அடிச்சு. அது வந்து நல்லாவே இருக்குது. ஏன்னா உரியலை, எதுவுமே பண்ணல. மேலே இருக்கிற அழுக்கை மட்டும் நம்ம தேய்ச்சி கழுவிட்டு அதன் பிறகு நம்ம வந்து dampproof வந்து டைரெக்டாகவே அப்ளை பண்ணலாம். அப்படி டைரெக்டாக அப்ளை பண்ணிட்டு எத்தனை கோடு அப்ளை பண்ணலாம்? குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு ரெண்டு இன்னும் ஒரு ரெண்டு லேயர் பண்ணலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே dampproof வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கோட் அடிக்கலாம், செகண்ட் கோட் அடிக்கலாம், தேர்டு கோடு, மூணு கோடு அடிக்கலாம். அப்படி மூணு கோடு அடிக்கும்போது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஃபஸ்ட்டு கோடு அடிக்கும்போது கொஞ்சம் தின் பண்ணிங்க, செகண்ட் கோடு அடிக்கும்போது டைரெக்டாகவே அப்ளை பண்ணுங்க. அடுத்த ரெண்டு கோடுக்கு நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ப்ரெஷ்ஷு அடிக்கிறதுக்கு சிரமமாக இருந்தால் கூடுதலாக வந்து ஒரு இருபது லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு இல்லை ஒன்றரை ரெண்டு லிட்டரு அளவுக்குள்ளே தண்ணி ஊற்றிங்க. ஏன்னா நம்ம ப்ரெஷ்ஷு வந்து ஓடுற அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். அதுதான் இது. இது எத்தனை லேயர்? ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், ட்ரை ஆகணும். அதன் பிறகு வந்து செகண்ட் லேயர் போடணும், அப்புறம் ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு நம்ம அப்படி தான் அப்ளை பண்ணணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போர்ட்டிகோலெலாம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் dampproof அடிச்சிருப்பாங்க, சிமெண்ட் தரை இழுத்துருப்பாங்க. அந்த சிமெண்ட் தரைக்கு நம்ம வந்து dampproof அடிச்சிக்கலாம். ஏன்னா சிமெண்ட் தரையினா போர்ட்டிகோ ரொம்ப அழுக்காக இருக்கும். அதுக்கு நம்ம dampproof வந்து ஒரு கோடு இல்லை ரெண்டு கோடு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து dampproof ஏற்கனவே ஒரு கோடு அப்ளை பண்ணியிருக்குது. அதுக்கு நம்ம தேய்ச்சி கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாகவே அப்ளை பண்ணிங்க. அதில் நம்ம எதுவுமே மிக்ஸ் பண்ண தேவையில்ல. dampproof பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போகிறோன்னா painting, art design, house painting, structure painting, wall painting, wall design, interior design, கோயில் பெயிண்டிங் ஒர்க்கு, நம்ம இந்த ஒர்க்கெல்லாம் போடுறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நம்ம எல்லாமே கா கிளியர் பண்ணிக்கலாம். இது இது எத்தனை லேயர் போடணும்னா சை ரெண்டு லேயர் போர். இது வந்து interior ல இருக்குது, நம்ம போர்ட்டிகோ உள்கூடுல இருக்குது. நம்ம அதுலேயும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ணிட்டே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கூட ஃபஸ்ட் லேயர் போட்டாச்சு, செகண்ட் லேயர் போட்டாச்சு. ரெண்டு லேயர் போட்டு முடிச்சுட்டு இது ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு தான் நம்ம ரெண்டு லேயர் அப்ளை பண்ணோம். நீங்கள் ஒரே லேயரில் கவர் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடுங்க. இது மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு அஞ்சு மணி நேரம் அது க ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது இன்னொரு கோட்டு பண்ணிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். இது மழை நீர், நீர் கசிவு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போல்லாம் மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால் எந்த ஒரு நீர் கசிவும் உங்களுக்கு இருக்காது, சூப்பராக இருக்கும்.
அது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கோடு போட்டாச்சு. போட்டோடனே சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்தீங்கன்னா நம்ம மதிய வெயிலில் நிற்கிறோம், கால் கொஞ்சம் கூட சூடே ஏறல பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணாது, கீழே அப்சர்வ் பண்ணால் மேலே விட்டுரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.